Hello friends, welcome to Ravi's views. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம்னா, Chinna Marumagal சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, தமிழ் அவங்களோட அம்மா வந்து செல்லப்பாண்டி அவங்கக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி வீட்டில் வேறு கண்ணாடி உடஞ்சி போச்சுங்க, அதனால் வந்து நம்ம பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, ஃபோன் பண்ணால் கூட ரீச் ஆக மாட்டேங்குது, அதனால் மாப்பிள்ளைக்காவது ஃபோன் பண்ணி எப்படி இருக்காங்கன்னு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தமிழோட அவங்க அப்பா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, மாப்பிள்ளைக்கு சும்மா சும்மாலாம் ஃபோன் பண்ணி நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன், பொண்ணு நல்லா இருக்கான்னு கேட்க முடியாது, அப்படி சும்மா சும்மா கேட்டோம்னா அவரு தப்பாக நினைப்பார், ஏன் எங்கள் குடும்பப்படுத்திட்டு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் தப்பாக நினச்சிருவார், அதனால் வந்து கேட்கக்கூடாது, எப்போயாவது ஒரு டைம் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் வந்து கண்ணாடி வந்துச்சு ஒரு பதட்டமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க நல்லா தான் இருப்பாங்க, நீ வந்து கண்ணாடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து சாப்பாடு போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்மலாக ரியாக்ட் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவர் அங்கே போவாரா மாட்டாரா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.